Welcome students. 11ஆம் வகுப்பு தமிழ் மீடியம், பாடம் விலங்கியல், யூனிட் 3, பாடம் 5, அஞ்சாவது லெசன். ஸோ செரித்தல் மற்றும் உட்கிரகித்தல், அதுதான் அந்த டாபிக், செரித்தல் மற்றும் உட்கிரகித்தல். ஸோ அதில் நம்ம பார்க்க போகிறது செரிமான மண்டலம், உணவு செரித்தல் மற்றும் செரிமான நொதிகளின் பங்கு, புரதம், கார்போஹைட்ரேட் மற்றும் கொழுப்புகள் ஆகிய உட்கிரகித்தல் மற்றும் தன்மயமாதல், கழிவு வெளியேற்றம். ஸோ கார்போஹைட்ரேட், புரதங்கள் மற்றும் கொழுப்புகளின் கலோரி மதிப்பு. ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த ஃபிஃப்த் லெசனில், செரித்தல் மற்றும் உட்கிரகித்தல். ஸோ இப்போ நாம் அனைவரும் உணவு உட்கொள்கிறோம். காலை சிற்றுண்டி எடுத்துக்கொள்ளாத நிலையில் நண்பகலில் நாம் உணர்வது யாது? ஸோ நாம் உண்ணும் உணவு ஆற்றலை அளிப்பதுடன் உடல் வளர்ச்சி, பழுதுபட்ட திசுக்களை புதுப்பித்தல் ஆகியவற்றிற்கான ஆற்றலையும் கரிமப் பொருட்களையும் அளிக்கிறது. அப்போ நம்ம அந்த எடுத்துக்கக்கூடிய உணவில் உடல் வளர்ச்சி, பழுதுபட்ட திசுக்களை புதுப்பித்தல், ஆற்றலை கொடுக்கிறது, அதான் ஆற்றலையும் கரிம பொருட்களையும் அளிக்குது. ஸோ மேலும் நமது உடற்செயலியல் பணிகளை ஒழுங்குபடுத்தி ஒருங்கிணைக்கிறது. அதான் அந்த வளர்ச்சிதை மாற்றம் சொல்லுவோம்ல, அந்த உடற்செயலியல் பண்புகளை ஒழுங்குபடுத்தி ஒருங்கிணைக்கிறது. ஸோ எல்லாத்துக்குமே இந்த ஆற்றல்ங்கிறது தேவை. ஸோ இப்போ நாம் உணவு எடுத்துக்கொள்ளாத நிலையில் நண்பகலில் நாம் உணர்வது என்ன? ஒரு டயர்டு, எனர்ஜி இல்லாத மாதிரி ஒரு டயர்டு ஏற்படும். ஸோ அப்போ மெட்டபாலிசம், வளர்ச்சிதை மாற்றம் நடைபெறணும் அப்படின்னா எனர்ஜி தேவை. அப்படின்னா உணவு உண்ணணும். ஸோ அந்த உணவில் உள்ள ஆற்றல் உடல் வளர்ச்சியை கொடுக்குது, பழுதுபட்ட திசுக்களை புதுப்பிக்குது. ஸோ ஆகியவற்றிற்கான ஆற்றலை கரிம பொருட்களையும் அளிக்கிறது. ஸோ மேலும் அதில் என்ன, அந்த உடற்செயலியல் பணிகளை ஒழுங்குபடுத்துகிறது. கார்போஹைட்ரேட், புரதங்கள், கொழுப்புகள், விட்டமின்கள், தாது உப்புக்கள், நார்ப்பொருட்கள் மற்றும் நீர் ஆகியவை நாம் எடுத்துக்கொள்ளும் உணவில் உட்பொருளாக உள்ளன. அப்போ எல்லாமே விட்டமின்ஸ், புரோட்டீன்ஸ், ஃபேட்டு, விட்டமின்ஸ், அந்த தாது உப்புக்கள், நார்ப்பொருட்கள், அந்த நீர் எல்லாமே அந்த உணவில் உட்பொருட்களாக உள்ளன. ஸோ இப்போ நாம் தாவரங்கள் மற்றும் விலங்குகளிலிருந்து உணவை பெறுகின்றோம். நம் உணவில் உள்ள பெரிய மூலக்கூறுகள் அப்படியே நமது செல்களுக்குள் நுழைய முடியாது. அப்போ நான் அந்த உணவில் உள்ள அந்த பெரிய மூலக்கூறுகள் அப்படிங்கிறது நம்ம உடனே நம்ம செல்களுக்குள்ளே டைரெக்டாக நுழைஞ்சு எனர்ஜியை கொடுத்துட முடியாது. ஸோ எனவே இவற்றை பகுத்து உட்கிரகிக்கும் தன்மைக்கேற்ற சிறிய மூலக்கூறுகளாக மாற்றுவதற்கு செரிமான மண்டலம் தேவை. அப்போ அந்த பெரிய மாலிகூல்ஸ், அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸை சின்ன ஒரு மூலக்கூறுகளாக மாற்றுவதற்கு இந்த செரிமான மண்டலம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம் தேவைப்படுது. தாவரங்கள் உணவை தாமே தயாரிக்கும் தன்மை உடையது. ஸோ தன்னூட்ட உயிரிகளாதலால், அதாவது ஆட்டோட்ராப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், தன்னூட்ட உயிரிகளாதலால் அவற்றுக்கு செரிமான மண்டலம் அப்படிங்கிறது தேவையில்லை, அதுவே உணவை தயாரித்துக் கொள்வதால். ஸோ இப்போ உணவூட்ட பொருட்கள், நீர் மற்றும் மின்பகு பொருட்களை புறச்சூழலிலிருந்து பெற்று, அதான் உணவூட்ட பொருட்கள், நீர் மற்றும் மின்பகு பொருட்களை புறச்சூழலிலிருந்து பெற்று இரத்த சுற்றோட்டத்தின் வழியாக செல்களில் கொண்டு சேர்ப்பது செரிமான மண்டலத்தின் முதன்மை பணி.
அதான் அதாவது உணவூட்ட பொருட்கள், நீர் மற்றும் மின்பகு பொருட்களை வெளியில் புறச்சூழல் வெளியிலிருந்து பெற்று இரத்த சுற்றோட்ட மண்டலத்தின் வழியாக செல்களில் கொண்டு சேர்ப்பது தான் அந்த செரிமான மண்டலத்தோட முதன்மையான ஒரு பணி. அதான் முதன்மை பணி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கடுத்து செரிமான மண்டலம், அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம். உணவு உட்கொள்ளுதல், உணவில் உள்ள பெரிய மூலக்கூறுகளை சிறிய மூலக்கூறுகளாக சிதைத்தல், அதை தான் செரித்தல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த செரிமான மண்டலம் செரித்தல்ங்கிறது நம்மளோட வாய்க்குழியிலே வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. உணவு வந்து வாய்ப்பகுதியிலே செரிக்க ஆரம்பிச்சிருது, அதான் செரித்தல். ஸோ இந்த மூலக்கூறுகளை ரத்தத்தில் உட்கிரகித்தல், உட்கிரகிக்கப்பட்ட பொருட்களை செல் உட்பொருட்களாக மாற்றுதல். அப்போ செரித்ததுக்கு அப்புறம் இந்த மூலக்கூறுகளை ரத்தத்தில் நுள் உட்கிரகித்தல், உட்கிரகிக்கப்பட்ட பொருட்களை அது அந்த கூழ்ம நிலைக்கு மாற்றுதல், கூழ்ம நிலைக்கு மாற்றி அதான் செல் பொருள்களுக்கு மாற்றுதல், அதான் தன்மயமாதல்னு சொல்லுவோம். ரத்தத்தினுள் உட்கிரகித்தல், உட்கிரகிக்கப்பட்ட பொருட்களை அதாவது செல் உட்பொருட்களாக மாற்றுதலை தான் அந்த தன்மயமாதல் அப்படின்னு சொல்லுவோம். மற்றும் செரிக்காத கழிவுகளை வெளியேற்றுதல், அதில் செரிக்காதது நான் வெளியேற்றுதல், அதான் கழிவுகள் வெளியேற்றுதல் ஆகியன செரித்தலின் பல்வேறு நிலைகள். செரிமான மண்டலத்தில் உணவு பாதை மற்றும் அதனை சார்ந்த சுரப்பிகள் உள்ளன. இப்போ செரிமான மண்டலத்தில் உணவு பாதை இருக்குது, அதனை சார்ந்த செரிமான சுரப்பிகளும் அதில் அடங்கியிருக்கு. இதுதான் செரிமான மண்டலத்தோட அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டத்தோட வேலை. ஸோ நெக்ஸ்ட் உணவு பாதையின் அமைப்பு, அதான் ஸ்ட்ரக்சர் ஆஃப் அலிமெண்டரி கேனல். அப்போ உணவு பாதைங்கிறது ஒரு நீண்ட தசையாலான உணவு பாதையானது முன்பக்கத்தில் வாயில் துவங்கி பின்பக்கத்தில் மலத்துளையில் முடிகிறது. அப்போ ஒரு தசையாலான உணவு பாதைங்கிறது முன்பக்கத்தில் வாயில தொடங்கி பின்பக்கத்தில் மலத்துளை முடிவடைகிறது. ஸோ அப்போ என்னென்ன அந்த உணவு பாதை, பாத்வே ஆஃப் அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ், அதாவது ஃபுட் பாத்வே அப்படின்னு சொல்லுவோம். உணவு பாதையில் காணப்படக்கூடியது வாய், வாய்க்குழி, தொண்டை, உணவுக்குழல், இரைப்பை, குடல், மலக்குடல், மலத்துளை ஆகியன அடங்கும். அப்போ ஃபஸ்ட்டு உள்ளது வந்து அந்த உணவு பாதை, வாய்க்கு அடுத்து இந்த உணவு பாதைங்கிறது வாயிலேருந்து மலத்துளை வரைக்குங்கிறது நம்ம மேலே பார்த்தோம். அதான் வாய், வாய்க்குழி, தொண்டை, உணவுக்குழல், இரைப்பை, குடல், மலக்குடல், மலத்துளை ஆகியன அடங்கும். இப்போ நம்மளே இமேஜின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வாய், அடுத்து வாய்க்குழி, தொண்டை, அடுத்து அந்த உணவு குழல், உணவு குழல்லேருந்து நேராக இரைப்பைக்கு போகுது. இரைப்பைக்கு அடுத்து அந்த குடல், சிறுகுடல் அப்படின்னு சொல்லுவோம்ல, குடல், அடுத்து வந்து மலக்குடல், அடுத்து மலத்துடை ஆகியன அடங்கும். ஸோ வாயானது உணவை பெரும் பகுதி, அது வாய்க்குழியில் திறக்கிறது. வாயானது உணவை பெறக்கூடிய பகுதி, அது திறக்கும் போது அது வாய்க்குழியில் திறக்கிறது. ஸோ வாய்க்குழியில் பற்கள், நாக்கு ஆகியவற்றின் மூலம் உணவானது அரைக்கப்படுகிறது. அப்போ அந்த வாய்க்குழிக்குள்ள உணவு என்ட்ராயிருச்சு அப்படின்னாவே பற்கள் அண்டு நாக்கு மூலமாக அந்த உணவானது அரைக்கப்படுகிறது.
ஸோ அப்போ உமிழ்நீர் சுரப்பிகளால் சுரக்கப்படும் உமிழ்நீர் உள்ள நொதிகள் வேதிய செரித்தலை துவங்குகிறது. அப்போ நம்ம அந்த உணவை மெல்லும் பொழுது பற்கள் அந்த நாக்கும் உதவியில் அந்த உணவை வந்து அரைக்கும் பொழுது உமிழ்நீர் சுரப்பிகள் வந்து என்ன செரித்தலை துவங்குது. அதுதான் அந்த வேதிய செரித்தலை வந்து துவங்குது. அப்போ டைஜஷன் அப்படிங்கிறது நம்மளோட மவுத்துலேயே ஸ்டார்ட் ஆயிருது. அந்த உணவை நம்ம கூழ்ம நிலையில் அப்படியே பற்கள்லேயே வந்து நாக்கு உதவியில் அரைக்கும் பொழுது உமிழ்நீர் அதில் மிக்ஸ் ஆகி அங்கேயே அந்த செரித்தல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு வந்து ஸ்டார்ட் ஆயிருது. அதுக்கடுத்து ஒவ்வொரு பல்லும் தாடை எலும்பில் உள்ள குழியினுள் பதிந்துள்ள முறைக்கு. இப்போ அந்த பற்களோட அமைப்பு முறையில் ஒவ்வொரு பல்லும் தாடை எலும்பில் உள்ள குழியினுள் பதிந்துள்ள முறைக்கு தீக்கோட்டாண்டு என்று பெயர். தீக்கோட்டாண்டு பற்கள். அப்போ அந்த தாடை எலும்போட குழிப்பகுதியில் பதிந்துள்ள முறைக்கு டீகோட்டாண்ட் அப்படின்னு கேட்போம். தீக்கோட்டாண்ட் என்றால் என்ன அப்படின்னா ஒவ்வொரு பல்லும் தாடை எலும்பில் உள்ள குழியினுள் பதிந்துள்ள முறைக்கு தீக்கோட்டாண்டு அப்படின்னு சொல்லுவோம். மனிதன் உட்பட பல பாலூட்டிகள் தன் வாழ்நாளில் இருமுறை பற்கள் முளைக்கும் தன்மை உடையன. மனிதன் உள்பட இந்த மேமல்ஸ் பாலூட்டிகள் தன் வாழ்நாளில் இருமுறை பற்கள் முளைக்கும் தன்மை உடையன. இதுக்கு வந்து டைபியோடாண்ட் அப்படின்னு சொல்லுவோம். டைபியோடாண்ட் என்று பெயர். அப்போ இருமுறைங்கிறது முதலில் தோன்றும் 20 பற்கள் தற்காலிக பால் பற்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பற்கள் உதிர்ந்து பின்னர் 32 நிரந்தர பற்கள் தோன்றும். ஏன்னா 20 தற்காலிக பால் பற்கள் உதிர்ந்து பின்னர் 32 நிரந்தர பற்கள் தோன்றும். அப்ப மனிதன் உள்பட பாலூட்டிகள் தன் வாழ்நாளில் இருமுறை பற்கள் முளைக்கும் தன்மை உடையன. இதற்கு டைபியோடன்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ முதலில் தோன்றும் 20 பற்கள் தற்காலிக பால் பற்கள்னு சொல்லுவோம். இது உதிர்ந்து பின்னர் 32 நிரந்தர பற்களாக தோன்றும். டோட்டலாக 32 பற்கள் அது நிரந்தர பற்களாக தோன்றும். ஸோ இந்த பற்களில் ஃபஸ்ட்டு வந்து நிரந்தர பற்களில் வந்து உளி வடிவ வெட்டும் பற்கள்ங்கிறது காணப்படுகிறது. இன்சிசர்னு சொல்லுவோம். அதான் ஐ இன்சிசர் அப்படின்னு சொல்லுவோம். அதை வெட்டும் பற்கள், அதான் ஐ. கூரிய கிழிக்கும் தன்மை கொண்ட கோரை பற்கள் சி கேனியன் டீத் அப்படின்னு சொல்லுவோம். கூரிய கிழிக்கும் தன்மையுடைய கோரை பற்கள். அதுக்கடுத்து அரைத்தலுக்கான முன் கடவாய் பற்கள் பிரிமோலார்னு சொல்லுவோம். அரைத்தலுக்கான முன் கடவாய் பற்கள், அதுக்கடுத்து பின் கடவாய் பற்கள் என்னும் வகைகளில் உள்ள தன்மைக்கு ஹெட்ரோடன்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஹெட்ரோடன்ட் டென்டிஷன். ஹெட்ரோடன்ட் டென்டிஷன் என்ன அப்படின்னா வெட்டும் பற்கள், கோரை பற்கள், என்ன முன் கடவாய் பற்கள், பின் கடவாய் பற்கள் என்னும் வகையில் உள்ள தன்மைக்கு ஹெட்ரோடன்ட் என்று பெயர். இதுதான் தீக்கோட்டன்ட், டைபியோடன்ட், ஹெட்ரோடன்ட். இப்போ தீக்கோட்டன்ட்னா என்ன? ஒவ்வொரு பல்லும் தாடை எலும்பில் உள்ள குழியில் பதிந்துள்ள முறைக்கு தீக்கோட்டன்ட் அப்படின்னு சொல்லுவோம்.
அதே மாதிரி டைபியோடான்ட் அப்படின்னா என்ன? மனிதன் உள்பட பாலூட்டிகளில் தன் வாழ்நாளில் இருமுறை பற்கள் முளைக்கும் தன்மை உடையன. இதற்கு டைபியோடான்ட் என்று பெயர். அப்போ அந்த இருமுறை அப்படிங்கிறது முதலில் தோன்றக்கூடிய அந்த 20 பற்கள் தற்காலிக பால் பற்கள் அப்படின்னு சொல்லுவோம். இது உதிர்ந்து பின்னர் 32 நிரந்தர பற்களாக தோன்றும். ஸோ 32 நிரந்தர பற்கள் தோன்றும். அப்போ நிரந்தர பற்களில் காணப்படக்கூடியது உளி வடிவ வெட்டும் பற்கள் ஃபர்ஸ்ட்டு, அதான் இன்சு சருமம். அடுத்து கூறி கிழிக்கக்கூடிய கோரை பற்கள், அதுக்கப்புறம் முன்கடவாய் பற்கள், பின் கடவாய் பற்கள். இந்த வகையில் அமைந்துள்ள தன்மைக்கு ஹெட்ரோடான்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மேற்படி அமைவை குறிக்கும் மனிதனின் பற்சூத்திரம், அதாவது 2123 by 2123 into 2, இதுதான் அந்த சூத்திரம், அந்த பற்களுக்கான ஃபார்முலா. ஸோ வாய்க்குழி தொண்டை என்னும் சிறிய பாதையில் திறக்கிறது. இது உணவு மற்றும் காற்றை கடத்தும் பொது பாதையாகும். வாய்க்குழி அப்படிங்கிறது தொண்டை என்னும் ஒரு சிறிய பாதையில் திறக்கிறது. இது உணவு மற்றும் காற்றை கடத்தக்கூடிய பொது பாதையாகும். அப்போ உணவு குழல் மூச்சுக்குழலும் தொண்டையில் திறக்கின்றன. இப்போ நம்மளோட அந்த கழுத்து பகுதியில் அந்த தொண்டை பகுதியில் வந்து ரெண்டு குழல்கள் காணப்படும். ஒன்று வந்து உணவு குழல், இன்னொன்று மூச்சுக்குழல். அப்போ தொண்டையின் பின்பகுதியில் உள்ள கல்லட்டு என்னும் அகன்ற உணவு குழல் திறப்பின் வழியே என்ன உணவு உட்செலுத்தப்படுகிறது. தொண்டையின் பின்பகுதியில் உள்ள கல்லட்டு என்ன அகன்ற உணவு குழல், கல்லட்டு அப்படின்னு சொல்லுவோம். அந்த அகன்ற உணவு குழல் திறப்பின் வழியே உணவு உட்செலுத்தப்படுகிறது. மூச்சுக்குழலின் திறப்பான கிளாட்டிஸின் மேற்பகுதியில் குருத்தெலும்புகளாலான குரல்வளை மூடி உள்ளது. மூச்சுக்குழலோட அந்த மேல் பகுதியில் இப்போ கல்லட்டுங்கிற ஒரு அகன்ற உணவுக்குழல் திறப்பு வழியே உணவானது உட்செலுத்தப்படுகிறது. தொண்டை பகுதியில், தொண்டையோட பின்பகுதியில் கல்லட்டு என்ற உணவு குழல் திறப்பின் வழியே உணவு உட்செலுத்தப்படுகிறது. அதே மாதிரி மூச்சுக்குழல் திறப்பு அப்படின்னா கிளாட்டிஸ். கிளாட்டிஸ் மேற்பகுதியில் இந்த வந்து ஒரு குருத்தெலும்பு நல்லா நல்லா வளையக்கூடிய ஒரு குருத்தெலும்புன்னு சொல்லுவோம்ல, சாப்பிட்டு போன் குருத்தெலும்பிலான குரல் வளை மூடி உள்ளது. இது வந்து சுவாச குழலை மூடக்கூடியது. அப்போ எப்போ நம்ம உணவை விழுங்குறோமோ அப்போ இது வந்து என்ன க்ளோஸ் ஆகிக்கும். இது விழுங்கு செல்லின் போது மூச்சுக்குழலுக்குள் உணவு சென்று விடாமல் பாதுகாக்கிறது. அப்போ எப்போ நம்ம உணவை விழுங்குறோமோ அப்போ அந்த கிளாட்டிஸ், இந்த குருத்தெலும்பிலான எபிகிளாட்டிஸ், அதாவது கிளாட்டிஸ்ன்னு சொல்கிறோம்ல, அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா மூச்சுக்குழலை எபிகிளாட்டிஸ் குரல் வலை மூடி மூச்சுக்குழலை வந்து மூடிக்கும். சாப்பிடும்போது அதான் நம்ம பேசக்கூடாதுன்னு சொல்கிறது. ஸோ பேசும்போது சில நேரம் அந்த உணவுக்குழல், அந்த உணவானது உணவுக்குழலுக்கு பதிலாக மூச்சுக்குழலுக்குள்ளே போயிடுச்சுன்னா இந்த புறையேற மாதிரி வரும்ல, அதை தான் பேசக்கூடாது அப்படிம்பாங்க. இந்த குரல் வலை மூடியானது உணவை விழுங்கும் பொழுது மூச்சுக்குழலை மூடிக்கொள்கிறது, மூடி பாதுகாக்கிறது. இதன் இருபுறமும் டான்சில்கள் என்னும் இரு நிணநீரிய தொகுப்புகள் உள்ளன. இதன் இருபுறமும். அப்போ அந்த வாய்ப்பகுதியில் வாயை திறக்க விட்டு பார்த்தோம்னா அந்த தொண்டை பகுதியில் ரெண்டு சைடுமே டான்சில்கள் என்னும் இரு நிணநீரிய தொகுப்புகள் உள்ளன. ஜேம்ஸை கில் பண்ணக்கூடிய அந்த நிணநீர் தொகுப்புகள் அப்படிங்கிறது ரெண்டு டான்சில்கள்ங்கிறது தொண்டையை சுற்றி காணப்படும்.
சரியா? அதான் இப்போ எபிக்ளாட்டிஸ் அப்படிங்கிறது மூச்சுக்குழலை வந்து என்ன மூடக்கூடியது. அடுத்து உணவுக்குழல் ஒரு நீண்ட தசையாலான குழல் அமைப்பு ஆகும். உணவுக்குழல் அப்படிங்கிறது ஒரு நீண்ட தசையாலான குழல் அமைப்பு. இது கழுத்து, மார்பு பகுதி மற்றும் உதரவிதானத்தின் ஊடே சென்று ஜே வடிவ இரைப்பைக்கு உணவை கடத்துகிறது, கடத்த பயன்படுகிறது. அப்போ உணவு குழல்ங்கிறது ஒரு தசையாலான குழல் அமைப்பு. இது கழுத்து, மார்பு பகுதி மற்றும் உதராவித்தனத்தின் ஊடே சென்று, கழுத்து பகுதி, மார்பு பகுதி, அந்த உதராவித்தனத்தின் ஊடே சென்று உணவை கடத்த பயன்படுகிறது. இதுதான் அதோட ஸ்ட்ரக்சர். ஃபஸ்ட்டு உமிழ்நீர் சுரப்பிகள், வாய்க்குழி. வாய் வந்து திறப்பு தான், வாய்க்குழிக்குள்ள தான் உணவு என்றாது. இது தொண்டை. அடுத்து இது உணவு குழல், இதுதான் உணவு குழல். இதுலேருந்து என்ன, இதுதான் இரைப்பை. இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது கல்லீரல், பித்தப்பை. இது வந்து கணையம், இந்த சென்டரில் இருக்கக்கூடியது கணையம். இது வந்து சிறுகுடல், இது வந்து என்ன பெருங்குடல். அதுக்கடுத்து மலக்குடல், மலப்புழை. இது பெருங்குடல் பை அப்படின்னு சொல்லுவோம் அந்த இடத்துக்கு. இந்த சிறுகுடலில் இந்த பகுதிக்கு வந்து சீக்கம், அதாவது குடல் வாழ்வு அப்படின்னு சொல்லுவோம். சிறுகுடலின் இறுதி பகுதி இது. ஸோ இதுதான் ஏறு பெருங்குடல், என்ன சிக்கல் வாழ்வு, இலியோ சிக்கல் வாழ்வு இது உள்ளே உள்ளது. பெருங்குடல் பெதுக்கம், இந்த பகுதிக்கு பேர் என்னன்னா பெருங்குடல் பெதுக்கம். இப்போ அந்த உணவோட அதாவது தொண்டை பகுதி, உணவு குழல் முடியக்கூடிய இடத்துல இந்த இடத்துல ஒரு சுருக்கு தசைகள் காணப்படும். கார்டியாக் சுருக்கு தசைன்னு சொல்லுவோம். இந்த இடத்துல வந்து பைலோரிக் சுருக்கு தசைன்னு. நம்ம எப்போ உணவை வந்து விழுங்குறோமோ அப்போ என்ன பண்ணும், இந்த இடத்துல இதான் இப்போ இரைப்பை, இதான் இரைப்பை. இந்த இரைப்பையை சுற்றி இந்த இடத்துல அது ஸ்டார்ட் ஆகக்கூடிய இடத்துலையும் முடியக்கூடிய இடத்துலையுமே அந்த சுருக்கு தசைகள், சுருங்கி விரியக்கூடிய சுருக்கு தசைகள் காணப்படுது. இந்த சுருக்கு தசைகள் அப்படிங்கிறது உணவை விழுங்கும் போது ஓப்பன் ஆகும், அப்புறம் உடனே க்ளோஸ் ஆகிக்கும், திருப்பி எகைன் இது வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ எப்போ நம்ம வாமிட் எடுக்கிற ஒரு ஃபீலிங் வருதோ அப்போ தான் அந்த கார்டியாக் சுருக்கு தசைகள் ஓப்பன் ஆகும். So whenever we feel like vomit, so அப்போ இது வந்து என்ன ஓப்பன் ஆகும். ஸோ அதே மாதிரி இங்கே பைலோரிக் சுருக்கு தசைகள் அப்படிங்கிறது காணப்படுது. இதான் அந்த மனித செரிமான மண்டலத்தோட விளக்கப்படம். வாய், உமிழ்நீர் சுரப்பிகள், இது உணவுக்குழல், இரைப்பை. இந்த இரைப்பைக்கு பக்கத்தில் தான் வந்து என்ன கல்லீரல், கணையம் இருக்குது. கல்லீரல்லேருந்து பித்த நீரும் கணையத்திலிருந்து கணைய நீரும் செக்ரேட் ஆகி சிறுகுடல் சந்திக்கக்கூடிய இடத்துல வந்து என்ன அந்த செரிமான நொதிகள் என்றாகும். அதுக்கடுத்து இது பெருங்குடல், மலக்குடல், மலப்புழை. இதுதான் அந்த செரிமானம் நடைபெறக்கூடிய பாத்வே. ஸோ அதான் அந்த உணவுக்குழல் அப்படிங்கிறது ரொம்ப ஜே வடிவத்தில் காணப்படும். உணவுக்குழல் இரைப்பையில் திறக்கும் திறப்பை கார்டியாக் சுருக்கு தசைகள் நெறிப்படுத்துகின்றன. இப்போ பார்த்தோம்ல அந்த சுருக்கு தசைகள். அப்போ உணவுக்குழல் இரைப்பையில் திறக்கும் திறப்பை அந்த கார்டியாக் சுருக்கு தசைகள் நெறிப்படுத்துகிறது. இரைப்பை உணவை அடையும் போது இந்த சுருக்கு தசைகள் சரியாக சுருங்காத நிலை ஏற்பட்டால் இன்னும் வந்து அந்த சுருக்கு தசைகள் சரியான நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் சரியாக சுருங்காத நிலை ஏற்பட்டால் அந்த அமிலத்தன்மை வந்து இரைப்பை நீர், ஏன்னா அதில் வந்து அந்த என்சைம்ஸ் செரிமான நொதிகள் இருக்கும் அந்த இரைப்பை நீர், அதான் அமிலத்தன்மை கொண்ட அந்த இரைப்பை நீர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நொதிகளை அந்த உணவு குழலுக்குள் மீண்டும் நுழைகிறது. அப்போ திருப்பி வந்து அந்த சுருக்கு தசைகள் சுருங்காத பொழுது மறுபடியும் அந்த உணவு குழலுக்கு வரும்பொழுது தான் நம்மளுக்கு அந்த நெஞ்சு எரிச்சல் ஏற்படுகிறது. இதற்கு இரைப்பை உணவுக்குழல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இரைப்பை உணவுக்குழல் பின்னோட்ட நோய் அப்படின்னு சொல்லுவோம். கேஸ்ட்ரோ ஈசோபேகஸ் ரிஃப்ளெக்ஸ் டிசார்டர் அப்படின்னு சொல்லுவோம், GERD. அதான் இரைப்பை உணவுக்குழல் பின்னோட்ட நோய் அப்படின்னு சொல்லுவோம். இது ஏன் அப்படின்னா கார்டியாக் சுருக்கு தசைகள் சரியாக சுருங்காத நிலையில் அமிலத்தன்மை கொண்ட இரைப்பை நீரானது உணவு குழலுக்குள் மீண்டும் வருகிறது. ஸோ இதனால் நெஞ்சு எரிச்சல் ஏற்படுகிறது. இதற்கு என்ன பேர் அப்படின்னா இரைப்பை உணவுக்குழல் பின்னோட்ட நோய் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுக்கடுத்து வயிற்றறையின் இடது மேற்பகுதியில் உள்ள இரைப்பை உணவை சேமிக்கும் உறுப்பாகும். வயிற்றறையோட இடது மேற்பகுதியில் உள்ள இரைப்பை, இடது மேற்பகுதியில் உள்ள இரைப்பைங்கிறது உணவை சேமிக்கும் உறுப்பு. இப்பையில் கார்டியாக் பகுதி, ஃபண்டிக் பகுதி மற்றும் பைலோரிக் பகுதி என்னும் மூன்று பகுதிகள் உள்ளன. அதில் வந்து உணவை சேமிக்கும் உறுப்புங்கிறது இரைப்பை. இந்த இரைப்பையில் வந்து கார்டியாக் பகுதி, ஃபண்டிக் பகுதி, பைலோரிக் பகுதி என்னும் மூன்று பகுதிகள் உள்ளன. இதுதான் வந்து அந்த இரைப்பை. இரைப்பை உணவு குழலுடன் இணையும் பகுதி கார்டியாக் பகுதின்னு சொல்லுவோம். இரைப்பையும் உணவு குழலும் இணையக்கூடிய பகுதி கார்டியாக் பகுதி. இங்கே கார்டியாக் சுருக்கு தசைகள் அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம், இருந்துச்சு முதல்ல பார்த்தோம். ஸோ முன் சிறுகுடலுடன் இணையும் இரைப்பையின் பின்பகுதிங்கிறது பைலோரிக் பகுதி, பைலோரிக் சுருக்கு தசை அப்படின்னு சொல்லுவோம். பைலோரிக் சுருக்கு தசைகள் உள்ளன. இத்தசைகள் அவ்வப்போது இரைப்பையிலிருந்து வரும் ஓரளவு செரித்த உணவை முன் சிறுகுடலுக்குள் அனுப்புவதுடன் சிறுகுடலிலிருந்து உணவு பின்னோக்கி வருவதையும் தடுக்கிறது. அப்போ இந்த பைலோரிக் சுருக்கு தசை அப்படிங்கிறது இரைப்பையிலிருந்து வரக்கூடிய அந்த உணவு அதான் சிறுகுடலுக்குள்ள அனுப்புவதுடன் சிறுகுடலிலிருந்து மீண்டும் இரைப்பைக்கு பின்னோக்கி வருவதையும் தடுக்குது இந்த பைலோரிக் சுருக்கு தசை. ஸோ அப்போ இரைப்பையின் கொள்ளளவை அதிகரிக்க இரைப்பையில் சுவற்றில் பல தசை மடிப்புகள் உள்ளன. அப்போ இரைப்பையில் வந்து நிறைய தசை மடிப்புகள் அப்படின்னு காணப்படுது. அதான் பல தசை மடிப்புகள். இந்த தசை மடிப்புகள் அளவு உணவு இரைப்பையை அடையும் பொழுது இம்மடிப்புகள் தளர்ந்து அதிக உணவுக்கு இடமளிக்கின்றது. அப்போ நம்ம அந்த இரைப்பையில் நிறைய தசை மடிப்புகள்ங்கிறது காணப்படுது. இந்த தசை மடிப்புகள்ங்கிறது உணவு உண்ணும் பொழுது என்ன அந்த தசை மடிப்புகள் தளர்ந்து அதிகமான உணவுக்கு இடமளிக்கின்றன நம்ம சாப்பிடும் பொழுது.
இதுதான் அந்த இரைப்பை, இரைக்கும் பைக்கும் பக்கத்திலே வந்து கல்லீரல். இதுதான் நம்ம உடலில் உள்ள பெரிய உறுப்பு அப்படின்னா கல்லீரல்னு சொல்லுவோம். இதுதான் கல்லீரல் காணப்படுது. இந்த கல்லீரலிருந்து பித்த நீர் செக்ரேட் ஆகி இந்த பித்தப்பையில் சேமிக்கப்படுது. இங்கே இலை போன்று ஸ்லெட்ஸ் ஆஃப் லாங்கர்ஹான்னு சொல்லுவோம். கணையம் இந்த இடத்துல காணப்படுது. கணையம் அதாவது கணைய நீரை செக்ரேட் பண்ணுது. ரெண்டுமே இந்த சிறுகுடல் இந்த இடத்துல வந்து என்ன கனெக்ட் ஆகுது. இது வந்து செரித்தலில் பங்கேற்க கூடியது. ஸோ அந்த பொது நாளம்னு சொல்லுவோம். கல்லீரல் கணைய நாளத்தின் வழியாக இந்த இடத்துல இணைந்து அந்த ரெண்டு என்சைம்ஸும் இங்கே வருது இணைப்பின் மூலமாக. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா டைஜஷனில் பங்கேற்கக்கூடிய நொதி. அதான் கல்லீரல் கணைய நொதிகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பகுதி பேர் குடல் வாழ்வு. இது சிறுகுடல் இறுதி பகுதி. இதுதான் இந்த பாத்வே. ஸோ அதுக்கடுத்து ஸோ இதில் பார்க்கக்கூடியது இப்போ தீக்கோட்டன்ட்டுனா என்னன்னு தெரியும், டைஃபியேட்டன்ட்டுனா என்னன்னு தெரியணும், அப்புறம் என்ன அப்படின்னா ஹெட்ரோடன்ட்டுனா என்னன்னு தெரியணும். ஸோ அதுக்கடுத்து தசை மடிப்புகள். இதில் வந்து கல்லீரல் மற்றும் மெக்னீசியம் ஆகியவை பற்களின் மேல் படிந்துள்ள டார்டர் அல்லது கால்குலஸ் என்னும் கடினமான படிவை ஏற்படுத்துகிறது. கல்லீரல் அதாவது கால்சியம் மற்றும் மெக்னீசியம் ஆகியவை பற்களின் மேல் படிந்துள்ள டார்டர் அல்லது கால்குலஸ் என்னும் படிவை கடினமான படிவை ஏற்படுத்துகிறது. இந்த படிவிற்கு பற்றுப்படலம் அப்படின்னு சொல்லுவோம், பிளேக் என்று பெயர். ஸோ இந்த படிவை நீக்காவிடில் பல்லின் ஈறு மற்றும் எனாமல் பகுதிகளுக்கு இடையில் உள்ள இடைவெளியில் இது பரவி வீக்கத்தை தோற்றுவிக்க இதுக்கு ஈறு வீக்க நோய்கள் என்று பெயர். அப்போ என்ன, கல்லீரல் அதாவது கால்சியம் மற்றும் மெக்னீசியம் ஆகியவை பற்களின் மேல் படிந்து டார்டர் அல்லது கால்குலஸ் என்னும் ஒரு படிவை ஏற்படுத்துது. இந்த படிவை நீக்கலை அப்படின்னா அதாவது இதுக்கு என்ன பேர் அப்படின்னா பற்றுப்படலம்னு சொல்லுவோம், பிளேக் என்றும் பெயர். ஸோ இந்த படிவை நீக்காவிடில் பல்லின் ஈறு எனாமல் பகுதிகளுக்கு இடையில் சென்று ஈறு வீக்க நோயை தோற்றுவிக்கிறதுக்கு இதுக்கு வந்து கிங்விட்டிஸ்ன்னு சொல்லுவோம், ஈறு வீக்க நோய். அப்போ இந்த ஈறுகள் சிவந்து இரத்த கசிவு ஏற்பட்டு மற்ற வாயிலிருந்து துர்நாற்றம் வீசுதல் ஆகியவை நோயோட அறிகுறிகள். ஸோ உணவு மெல்லுதலில் பயன்படும் பற்களின் உறுதியான பகுதி அப்படின்னா பற்களோட அந்த எனாமல் பகுதி. ஸோ இந்த எனாமல் பகுதியை வந்து அரிச்சு எடுத்துரும் இந்த பற்றுப்படலம். எதனால் அந்த பற்றுப்படலம் ஏற்படுதுன்னா கால்சியம் மற்றும் மெக்னீசியம் ஆகியவை பற்களின் மேல் படிந்து டார்டர் அல்லது கால்குலஸ் என்னும் படிவை ஏற்படுத்துது. இந்த படிவை அவசியம் நீக்கணும். இல்லைன்னா நீக்கலைன்னா பல்லின் ஈறு மற்றும் எனாமல் பகுதிகளுக்கு இடையில் சென்று என்ன ஈறு வீக்க நோயை தோற்றுவிக்கிறது. அப்போ என்ன, ஈறுகள் சிவந்து இரத்த கசிவு ஏற்பட்டு வாயில் துர்நாற்றம் வீசுதல் ஆகியவை இந்த நோயோட அறிகுறி. ஸோ அப்போ இது எதை போயிட்டு தாக்கும் அப்படின்னா அந்த உறுதியான பகுதியோட அதாவது பல்லோட உறுதியான பகுதி அப்படின்னா எனாமல் பகுதி. அந்த எனாமல் அதை போயிட்டு அரிச்சு எடுத்துருவோம். ஸோ அதுக்கடுத்து தடித்த தசையாலான நாக்கு வாய்க்குழியின் பின்முனையில் ஒட்டியும் முன்முனையில் ஒட்டாமலும் நன்கு அசையும் வண்ணம் உள்ளது. நாக்கு அப்படிங்கிறது தசையாலானது. நாக்கு வாய்க்குழியோட பின்முனையில் ஒட்டி முன்முனையில் ஒட்டாமலும் அசையும் வண்ணம் உள்ளது. நாக்கின் பின்பகுதி வாய்க்குழியில் தரைப்பகுதியில் பிரிநிலம் என்னும் அமைப்பின் மூலம் ஒட்டப்படுகிறது. அப்போ அந்த நாக்கோட பின்பகுதி என்ன, வாய்க்குழியோட பின்பகுதியில் பிரிநிலம் என்றும் அமைப்பின் மூலம் ஒட்டப்படுகிறது. பொதுவாக பல்லை தூய்மைப்படுத்தும் அமைப்பான நாக்கு உணவை உள்ளே தள்ளவும், பல்லை தூய்மைப்படுத்தக்கூடிய அமைப்பான அந்த நாக்கு உணவை உள்ளே தள்ளவும், மெல்லவும், உமிழ்நீருடன் கலக்க செய்யவும், விழுங்கவும் பேசவும் பயன்படும் ஒரு உறுப்பு. ஸோ நாக்கின் மேற்பரப்பில் சிறு முகிழ்ப்புகள் காணப்படுகின்றன. அந்த நாக்கோட அந்த மேற்பரப்பு அடிப்பகுதியில், அந்த மேற்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு முகிழ்ப்புகள் காணப்படும். அதை தான் சுவை மொட்டுகள் அப்படின்னு சொல்லுவோம். சுவை மொட்டுகளை உடையவற்றுக்கு பாப்பில்லா அப்படின்னு சொல்லுவோம். நாக்கோட மேற்பகுதி அந்த சுவை மொட்டுகளுக்கு பாப்பில்லா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுதான். அதுக்கடுத்து வாய்க்குழி தொண்டை என்னும் சிறிய பாதையில் திறக்கிறது. இது வந்து என்ன, உணவை கடத்தக்கூடிய ஒரு பொதுவான பாதை. உணவு குழலுக்கும் மூச்சு குழலுக்கும் தொண்டையில் திறக்கின்றன. அப்போ அதுதான் நம்ம முன்னாடி பார்த்தது. தொண்டையின் பின்பகுதியில் உள்ள கல்லட் என்ற அமைப்பின் மூலமாக திறப்பின் மூலமாக உணவு வந்து உணவு குழலுக்குள் உட்செலுத்தப்படுகிறது. மூச்சுக்குழலில் வந்து கிளாட்டிஸ் அப்படிங்கிற மேற்பகுதி, அது குருத்தெலும்பிலான ஒரு குரல் வளை மூடி மூலமாக என்ன, அந்த குரல் வளையானது உணவை விழுங்கும் பொழுது அந்த மூச்சுக்குழலை மூடிக்கொள்கிறது. அதான் இது விழுங்கு செல்கள், அது விழுங்கு செல்கள்னு சொல்லுவோம். அதான் விலங்கு செல்களின் மூலம் விழுங்கும் பொழுது உணவானது மூச்சுக்குழல் உணவு சென்று விடாமல் பாதுகாக்கிறது. ஸோ அப்போ இந்த தொண்டை பகுதியை சுற்றி இருபுறமும் டான்சில்கள் என நிணநீரிய தொகுப்புகள் உள்ளன. இதுதான். ஸோ அடுத்த டாபிக் நெக்ஸ்ட் கிளாஸ் பார்ப்போம். Okay, thank you students.